இறையேசுவில் பிரியமானவர்களே, சோழ நாட்டில் வைர விழாவை கடந்து இறையாட்சியின் அடையாளமாய் உயர்ந்து நிற்கும் உன்னத மறைமாவட்டமாம் தஞ்சாவூர் மறைமாவட்டத்தின் நான்காம் ஆயராய் பொறுப்பேற்கும் பேரருள் திரு முனைவர் சகாயராஜ் தம்புராஜ் அவர்களின் ஆயர் திருநிலைப்பாட்டு திருப்பலிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
தெய்வீக மகிழ்வாலே தஞ்சை மறை நிறைகிறதே.
நாள் ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிறு. நேரம் மாலை நான்கு முப்பது மணி. இடம் திருஇருதய ஆண்டவர் மறைமாவட்ட பேராலய வளாகம், தஞ்சாவூர்.
புதிய ஆயரின் திருநிலையே பேரின்பம் தருகிறதே.
எங்களின் மகிழ்ச்சியில் இணைய உங்களை அன்புடன் அழைக்கும் மறை மாவட்ட பரிபாலகர், ஆலோசனை குழு, அருட்பணியாளர்கள், துறவோர் மற்றும் பொதுநிலையினர், தஞ்சாவூர் மறை மாவட்டம்.
ஆயர் சகாய ராஜருள் பொழிவே ஆனந்தமே.
அனைவரும் வருக, புதிய ஆயரின் ஆசிரை பெறுக.